நண்பனாக வந்து நிற்கிறேன். என்னுடைய நண்பன் வென்றால் நான் வெற்றி பெற்றதாக நினைக்கிறேன். அதனால் என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அற்புதமான மனிதன், ஒரு அற்புதமான மனிதன், மக்கள் பிரச்சனையை மக்களுக்கு கூடவே இருந்து அலசி ஆராய்ந்து அதற்கான தெளிவான தீர்வை தரக்கூடிய ஒரு மனிதன்.
வேணாம், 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 மைக் வேணாம்.
முதல் தலைமுறை வாக்காளர்கள்ட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், கவனமாக ஓட்டு போடுங்க. சூவே மாதிரி ஆட்களை தேடி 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 பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி மனிதர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தால் இந்த ஒரு பெரிய தலைமுறை மாற்றமே வரும் அப்படின்றதுக்காக தான் நான் சூவே பின்னாடி நிற்கிறேன். நான்
இப்ப இருக்கிற அரசியல் களத்துல சு வெங்கடேசன் சாருக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக வெல்வார், கண்டிப்பாக வெல்வார்.
இளைஞர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அவர் சிறந்த எழுத்தாளர், பல்வேறு குணங்கள் கொண்டிருப்பினும் கூட அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எந்த விதத்துல இருக்கு?
இளைஞர்கள் மனநிலையை வச்சு தான் நான் சொல்கிறேன். ம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ சொன்ன முதல் தலைமுறை வாக்காளர்கள் பெரிய மாற்றத்தை கொடுப்பார்கள். சூவே நிச்சயம் வெல்வார்.
சார், ஆளுங்கட்சியோடைய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது பண செல்வாக்கை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது நீங்க எப்படி வெற்றி வாய்ப்பு, இதனால வெற்றி வாய்ப்பு எதுவும் பாதிப்பு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
பணத்தை மட்டுமே வைத்து எதுவுமே செய்ய முடியாது. நான் கண்டிப்பாக பாதிப்பு வராது. பணத்தை மட்டுமே வைத்து எதுவும் செய்துவிட முடியாது. நம் இளைஞர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ரொம்ப கவனமாக இருக்காங்க. கண்டிப்பாக சூவே வென்று பாராளுமன்றம் செல்வார். மதுரைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார்.
இந்த இயக்கத்தை விரும்பி நேசித்து வந்து அவருக்கு நீங்க பிரச்சாரம் பண்றீங்களா, இல்ல அவருக்கு தனிப்பட்ட முறையில நண்பர்ன்ற முறையில மட்டும் நீங்க இது பண்றீங்க?
அவரை அவர் என்னுடைய நண்பர், அற்புதமான ஒரு நண்பர், எனக்கு நீண்டகால நண்பர். ஆனால் எனக்கும் இந்த இயக்கம் ரொம்ப பிடிக்கும். நானும் வந்து கல்லூரியில் படிக்கும்போது நான் எஸ்எஃப்ஐல இருந்திருக்கேன். இந்த கம்யூனிஸ்ட் தத்துவங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் பயணத்தினுடைய முதல் அடித்தளமாக அது எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்க அடுத்த ஏதேனும்
இல்லை, நான் என் வேலை அது இல்லை. அதுக்கு தான் இந்த அவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்கள மாதிரி ஆட்களோட பின்னாடி நின்னாலே போதும், அது எனக்கு போதும். எனக்கு நிறைய வேறு வேலைகள் இருக்குது.
சார், அவர் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர்ன்றதுனால நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா, இல்ல ஒட்டுமொத்தமாவே மார்க்சிஸ்ட் திமுக கூட்டணிக்கு மொத்தமா ஆதரவு கொடுக்குறீங்களா?
சரியா? ம் இல்லை, ஒட்டுமொத்தமாகவே ஒரு பெரிய
இல்ல, இந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா, நண்பருக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா?
நான் என் நண்பருக்கு தான் ஆதரவு கொடுக்குறேன்.